ஏமனினுடைய ஹவுதிகளுடனான நேரடி விமான தாக்குதல்களை தொடர்ந்து ஹவுதிகளை தாண்டி இப்போது லெபனானினுடைய ஹிஸ்புல்லா அமைப்புக்கு அல்லது லெபனான் மீது தாக்குதலை நடாத்துவதற்கு முயற்சித்த இஸ்ரேலினுடைய இரண்டு விமானங்களை அல்லது போர் விமானங்களை அல்லது அதிதீவிர தாக்குதல் விமானங்களை தம்முடைய விமான எதிர்ப்பு ஏவுகணை மூலம் தாக்குதல் நடாத்தி, அதாவது 24 மணி நேரத்திற்குள் இரண்டு தடவைகள் தாக்குதல் நடாத்தி திசை திருப்பி மீண்டும் வந்த வழியை அனுப்பிவிட்டிருக்கிறார்கள் ஹிஸ்புல்லா அமைப்பினர். அதன் அடிப்படையில் அவர்களுடைய விமான எதிர்ப்பு ஏவுகணைகள் மூலம் அல்லது அந்த அமைப்பின் மூலம் இப்போது அந்த தாக்குதல் முயற்சிகள் முறியடிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஹவுதிகள் மீதான தாக்குதல் மற்றும் ஹவுதிகளின் இஸ்ரேல் மீதான தாக்குதல் இவைகளை தொடர்ந்து ஒரு பரந்த அளவிலான யுத்தத்திற்கு இஸ்ரேலினுடைய இராணுவம் தலைப்பட்டிருக்கிறது. அதற்கு மிக ஏதுவாக அமைந்திருப்பது ஹிஸ்புல்லாக்கள் கடந்த 24ஆம் தேதி வெளியிட்ட ஒரு காணொளி, அதாவது 30 மைல்கள், அதாவது 50 கிலோமீட்டர் வான் பரப்பு உயரத்திலிருந்து வெளியிட்ட ஒரு ட்ரோன் வழி காணொளி இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான மர்மஸ்தானங்களுள் ஒன்றான ஒரு இராணுவ அல்லது விமான படையினுடைய தளம் ஒன்றை அதிலே எரிபொருள் நிரப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது போன்ற காட்சிகள் மற்றும் விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளை வெளியிட்டிருந்தன. இதனைத் தொடர்ந்து பதற்றமடைந்த இஸ்ரேல் தாங்கள் ஒரு முழு அளவிலான லெபனான் மற்றும் ஹிஸ்புல்லாவின் மீதான தாக்குதலை நடாத்துவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று குறிப்பாகவே அதனுடைய விமானப்படை தளபதி கூட குறிப்பிட்டிருந்தார். விமானப்படையின் தளபதி அதனை தெரிவித்திருந்தார். அந்த அறிவிப்பு வெளியானதை தொடர்ந்து ஒரு சில மணித்தியாலங்களில் இந்த தாக்குதல் முயற்சி இடம்பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையிலே இஸ்ரேலினுடைய போர் விமானங்கள் இரண்டு ஹிஸ்புல்லாக்களினுடைய இலக்குகளை தாக்கி அழிப்பதற்காக புறப்பட்டு சென்றன. என்றாலும் கூட ஹிஸ்புல்லா அமைப்பு என்ன செய்திருக்கிறது என்றால் அவர்களுடைய வான்வழி எதிர்ப்பு ஏவுகணைகள் மூலமாக அந்த இரண்டு விமானங்கள் மீதும் இரண்டு தடவைகள் 24 மணித்தியாலங்களுக்குள் தாக்குதல்களை நடாத்தி அந்த விமானத்தை திசை திருப்பி மீண்டும் வந்த வழியை அனுப்பிவிட்டதாக சர்வதேச செய்திகள் இப்போது தெரிவித்திருக்கின்றன. அதன் அடிப்படையிலே இந்த தாக்குதல் சம்பவம் பதிவாகின்ற அதே தருணத்திலே குறிப்பாக ஹிஸ்புல்லா அமைப்பினரினுடைய இலக்குகளை இலக்கு வைத்து அந்த இலக்குகள் மூலமான தாக்குதலாக இதை நடாத்துவதற்குத்தான் அவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள் என்று கருதப்படுகிறது. குறிப்பாக ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே, குறிப்பாக இஸ்ரேலினுடைய விமானப்படையினுடைய தளபதி கூட குறிப்பிட்டிருந்தார், நாங்கள் ஹிஸ்புல்லாக்களினுடைய இலக்குகளை தீர்மானித்து விட்டோம், அதனை முழு நேர தாக்குதலாக மாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்ற அந்த அறிவிப்பு வெளிவந்து சில மணித்தியாலங்களில் தான் இந்த தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. என்றாலும் அது இப்போது முறியடிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இஸ்ரேலினுடைய வான்வழி எதிர்ப்பு முறைமைகளை ஒத்த அல்லது அதனை விட மேம்படுத்தப்பட்ட அமைப்புகள் ஹிஸ்புல்லாக்களிடம் காணப்படலாம் என்ற தகவல்களை இஸ்ரேல் அறிந்திருந்ததா என்ற கேள்வி இதன் மூலம் எழுப்பப்படுகிறது. எதுவாறாக இருந்த போதிலும் இப்போது இஸ்ரேலினுடைய விமானங்களை தாக்கி திருப்பி அனுப்பியிருப்பது என்பது ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆயுத வல்லமையையும் தாண்டிய விமான படைகள் அல்லது விமான படைகள் ஏதேனும் ஒரு வகையில் தாக்குதல் நடாத்தினால் அதனை தாங்கும் சக்தி அல்லது தவிர்க்கும் சக்தியை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் அல்லது விமான எதிர்ப்பு ஏவுகணைகளின் ஊடான சக்தியை அவர்கள் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை தான் இப்போது இது காட்டுகிறது. எனவே இப்போது இஸ்ரேலினுடைய அதாவது எதிர்பார்ப்புகள் ஹிஸ்புல்லாக்கள் மீது யமனுடைய ஹவுதிகளினுடைய தாக்குதல்களுக்கு பதிலாக அவர்களுடைய இலக்குகளை தீர்மானித்ததைப் போல இலகுவிலே சென்று தாக்கலாம் என்ற அவர்களுடைய எண்ணம் இப்போது தோல்வியிலே முடிவடைந்திருக்கிறது. எனவே இஸ்ரேலுக்கு இது ஒரு பாரிய பின்னடைவு தான் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எதிர்பார்த்ததைப் போல் அவர்களால் அங்கு தாக்குதல்களை நடாத்த முடியவில்லை. இந்த நேரத்திலே தான் இஸ்ரேலினுடைய தென் பகுதிகள் மீதும் சில தாக்குதல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. குறிப்பாக அது ஹமாஸ் தரப்பு அவர்களுடைய தரைப்பகுதியிலிருந்து அங்கு தாக்கியிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. விரிவான தகவல்களோடு மீண்டும் இணைந்து கொள்வோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.